வணக்கம் நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன உரையாடல். நம்மளை எவ்வளோ தான் நிறையா பேர் கூட பழகுனவங்களே விட்டுட்டு போவாங்க, அதவே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் கூட யார் நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்கள நினச்சி அவங்க கூட சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லாத லைஃபாக போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ நம்ம கூட பழகுன நண்பர்களும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சூழ்நிலைக்கு மேலே நம்மளை விட்டுட்டு அவங்க போகிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வரும். அது சந்தர்ப்ப சூழ்நிலை, யாருனாலையும் எதையும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம அவங்கள குத்தம் சொன்னால் அப்படி, அவங்க நம்மளை குத்தம் சொன்னால் அப்படி எதுவும் மாற போகிறதில்ல. நம்ம தன்னம்பிக்கையாக இருக்கணும். நம்ம யாரை நம்பி இந்த பூமியில் வரல, நம்மளை நம்பி நம்ம வந்திருக்கோம். அதனால் நின்று எதாக இருந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். அதனால் அவங்க பேசலை இவங்க பேசலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. பேசலையா நம்ம கூட பழகுறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினச்சிட்டு போங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.